நீங்கள் எங்கே இருந்தாலும் மரணம் உங்களை வந்தடையும். வலவ் குன்தும் ஃபீ புரூஜிம் முஷையதா, உறுதியாக கட்டப்பட்ட கோட்டைகளிலே நீங்கள் குடியிருந்தாலும் மரணம் உங்களிடத்திலே வந்து சேரும். இப்படியான வசனங்கள் திருக்குர்ஆனின் வழிநடுகிலும் உண்டு. இந்த உலகத்தில் மனிதர்களின் சக்திக்கு அப்பாற்பட்டு ஒரு இறைவனின் சக்தி உண்டு என்பதை இந்த மண்ணிலே திரும்ப திரும்ப நிரூபித்துக் கொண்டிருக்கிற ஒரு காரியம் நாம் கண்ணாலே பார்க்கிற மரணம். தனி மனிதர்களாய், குடும்பங்களாய், ஒட்டுமொத்த மனித சமுதாயமாய், கொத்து கொத்தாய், கூட்டாய் மரணங்கள் நம்மை கவ்வுவதை நாம் பார்க்கிறோம். குர்ஆனின் ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வல்லாஹு காலிபுன் அலா அம்ரி, தன் காரியத்தில் இறைவனே ஜெயிப்பான், இறைவனே மிகைத்தவன். ஒரு சுனாமியின் போது பல்லாயிரக்கணக்கான பேரை கொள்ளை கொண்டதை கண்ணாலே பார்த்தோம். ஒரு கொரோனாவில் உலகம் முழுக்க கொத்து கொத்தாக மரணங்களை சம்பவித்ததை கண்கூடாக பார்த்தோம். ஒருவர் மற்றவரை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லுவதை விட அதிகமாக கொரோனா காலங்களில் இன்னா லில்லாஹி சொல்லும் அபாயம் ஏற்பட்டதை நாம் நன்றாகவே கொரோனாவில் உணர்ந்தோம். இப்போதும் ஆங்காங்கே ஏற்படுகிற நிலநடுக்கங்கள், நிலச்சரிவுகள், பேராபத்துகள், பேரிடர்கள், பெருவெள்ளங்கள், மழை சூறாவளிகள் இவற்றிலெல்லாம் கொத்து கொத்தான மரணத்தை பார்க்கிறோம். அப்படியாக இந்த வாரத்திலே நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்பது கேரளாவினுடைய வயநாட்டிலே ஏற்பட்ட மிகப்பெரிய கிராமங்களை புதையுண்டு போன மரணத்தினுடைய சோக சரித்திரம். அது இரவு படுக்கைக்கு சென்றவர்கள் காலையிலே பூமியின் மேற்பரப்பிலே இல்லை. தானாக அவர்களுக்கு கபரு ரெடியாகி மண் சரிவில் அவர்கள் கீழே போயிருக்கிறார்கள். ஒரு வீட்டின் பேர குழந்தையில இருந்து பாட்டனார் பாட்டி வரைக்கும் அப்படியே குடும்பத்தோடு அவர்கள் புதையுண்டு போன ஒரு நிகழ்வை நாம் நமக்கு மிக பக்கத்திலே பார்க்கிற போதுதான் மரணத்தினுடைய யதார்த்தம் நம்மை புரிய வைக்கிறது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 மரணங்களில் இருந்து பாதுகாப்பு தேடினார்கள். அல்லாஹ் அந்த 7 மரணத்தை தர வேண்டாம் என்று துவா செய்தார்கள். ஒன்று மௌத்துல் ஃபுஜா, திடீர் மரணம், தௌபாவிற்கு வாய்ப்பில்லாமல் போய்விடுகிற திடீர் மரணம்.
அதை அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டது ஒமின் லத்கில் ஹய்யாத், பாம்பு போன்ற விஷ ஜந்துக்களால் தீண்டப்பட்டு இறந்து போவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடினார்கள். ஒமினஸ் சப, வன விலங்குகளின் கோரத்தால் படுகொலையிலே இருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டார்கள். வல் கரக், மூழ்கி நீரிலே மூழ்கி இறந்து போவதிலிருந்து பாதுகாப்பு தேடினார்கள். வல் ஹர்க், தீயினால் கரிந்து எரிந்து போய் அப்படி மௌத்தாகுவதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடினார்கள். மின்னை யுகீர அலைஹி ஷையுன், ஒரு மனிதன் மீது ஏதாவது விழுந்து அவன் மரணித்து போவதை பாதுகாப்பு தேடினார்கள். அவ் எகிர அலா ஷையின், இவன் போய் ஏதாவது மீது விழுந்து மௌத்தாகுவதை பாதுகாப்பு தேடினார்கள். இவர் மீது ஏதாவது விழுகுதல் அல்லது ஏதாவது மீது இவர் போய் விழுகுதல். ஒமினல் கத்லி இந்தல் ஃபிராரி மினஸ் ஸஹப், போர்க்களத்திலே இருந்து புறமுதுகு காட்டி ஓடுகிற போது ஏற்படுகிற மரணம். இந்த 7 மரணங்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவற்றிலிருந்து பாதுகாப்பு தேடினார்கள் என்று பார்க்கிறோம். பெரும்பாலும் இந்த உலக வரலாற்றில் நீண்ட நெடுங்காலமாக அல்லாஹுவால் இந்த உலகத்தில் இறக்கப்பட்ட பெரும்பாலான பேரழிவுகளை நாம் பார்த்தால் அதிகமான பேரழிவுகள் காற்றால் நிகழ்ந்திருக்கிறது, அடுத்து தண்ணீரால் நிகழ்ந்திருக்கிறது. தண்ணீர் என்றால் பெருமழை அல்லது சுனாமி, ஆழிப்பேரலைகள், இவற்றின் மூலமாக நாம் நினைவில் வைக்க வேண்டும். இந்த உலகத்திற்கு வந்த ஃபர்ஸ்ட் அதாபு, முதல் வேதனை நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் வெள்ளப்பிரளயம் தான், தூஃபான். தூஃபான் என்று குர்ஆன் சொல்லுகிற வெள்ளப்பிரளயம் நீரின் மூலம்தான் உலகத்தினுடைய பெரும்பகுதி மனித சமுதாயம் முதன் முதலாய் அழிந்தது. அந்த வரிசையில் இன்றைக்கு வரையும் அந்த அழிவை பார்க்கிறோம். அண்மையில் கேரளாவில் ஏற்பட்ட நிலச்சரிவு, எத்தனையோ நல்லவர்கள், குழந்தைகள், குடும்பத்தில் வாழ்ந்த பெரியவர்கள், கிராமத்தில் இன்னமும் உடலை தோண்டி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் நூற்றுக்கணக்கான உடல்களை என்பது உண்மையாகவே நம்மை சிந்திக்க வைக்கிறது, சிலிர்க்க வைக்கிறது, மரணத்தை நோக்கி நம்மை யோசிக்க வைக்கிறது. அல்லாஹ் மரணத்தின் விஷயத்தில் மனித குலத்தில் தன் காரியத்தில் அவன் மிகைத்தே தீருவான்.